நம்ம நாம் இன்றைக்கி தான் அறிவாளி ஆகிட்டோம், கடந்த காலத்தில் பள்ளிக்கூடம் இல்லை அதனால் முட்டாளாயிட்டோம், பள்ளிக்கூடம் தான் நம்மளை அறிவாளி ஆக்கிது, கடந்த காலத்தில் பள்ளிக்கூடம்லாம் இல்லை கண்டிப்பாக அவங்க முட்டாளாக தான் இருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடம் தான் நம்மளை வந்து அறிவாளி ஆக்கியது, நமக்கு அறிவை கொடுத்தது, கல்லூரி தான் நமக்கு அறிவை கொடுத்தது அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. பள்ளிக்கூடம் அப்போது பள்ளிக்கூடம் இல்லாத கடந்த காலத்தில் கண்டிப்பாக முட்டாளாக தான் இருப்பாங்க. இன்றைக்கி ஒருத்தர் பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னா, பள்ளிக்கூடத்துலேயே படிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் முட்டாளாக தான் இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். யாராவது ஒருத்தர் தப்பி வருவார், யாராவது ஓர் இருவர் தான் தப்பிச்சு தன்னை வந்து திறமையானவராக அறிவாளியாக பெரிய காட்டிக்க முடியும். எல்லாராலையும் காட்டிக்க முடியும். பள்ளிக்கூடத்தில் படிக்காத இன்றைக்கி ஒரு அதில் பத்து பேர் நூறு ஆயிரம் பேர் பள்ளிக்கூடத்தில் படிக்கலைன்னா வேணால் ஒருத்தர் வேணால் தப்பிச்சு வருவார், தப்பிச்சு வந்து தன்னை திறமையாளராக காட்டிக்கொள்ள முடியும். படிக்காத இன்றைக்கி படிக்கலைன்னாக்கா ஒருத்தர் அவ்வளோதான், வீழ்ச்சி அடைந்து விடுவார். அவர் முட்டாளாக தான் இருப்பார், அவரால் முன்னேற முடியாது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அப்போ என்ன மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஒருத்தர் படிக்கலைன்னா முட்டாளாக தான் இருப்பார், கண்டிப்பாக அவர் திறமையானவராக இருக்க முடியாது, இந்த இந்த இயந்திர அறிவியல் உலகில் அவரால் எளிதாக வாழ முடியாது அப்படின்னு அவரால் எல்லாருமே உறுதியாக நம்புகிறாங்க. அப்படின்னா அப்போ கடந்த காலத்தில் பள்ளிக்கூடமே இல்லை, அப்போ முட்டாளாக தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கடந்த காலத்தில் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி வரைக்கும் இந்த உலகத்தில் பள்ளிக்கூடம் இல்லை, கல்லூரி இல்லை, புத்தகம் இல்லை, அப்போ அந்த மக்கள் எல்லாமே முட்டாளாக தான் இருந்து இருந்திருப்பாங்க. அப்போ நாம் இன்றைக்கி பள்ளிக்கூடம் இருக்கிறதுனால தான் நம்ம புத்திசாலி ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுதான் தப்பு. இன்றைக்கி பள்ளிக்கூடம் தேவை, அன்னைக்கு தேவை இல்லை. அப்போது அன்னைக்கு தேவை இல்லை, அன்றைக்கு வந்து பள்ளிக்கூடம் தேவையில்லை. அதற்காக அவர்கள் முட்டாளாக இருந்து நம்ம நம்ம இன்றைக்கி அறிவாளியாக இருக்கிறதுக்கும் முட்டாளாக முட்டாளாக இருக்கிறதுக்கும் பள்ளிக்கூடம் என்பது ஒரு காரணமாக இருந்தாலும், மற்றபடி வந்து அந்த இன்றைக்கு இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடம் உங்களுக்கு தேவை, அதனால தான் நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க. கடந்த காலத்தில் தேவையில்லை, அதனால அவங்க முட்டாள்னு நினச்சிடாதீங்க. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் பள்ளிக்கூடம் படித்தா தான் நீங்கள் அறிவாளியாக இருக்க முடியும். ஒரு அடிப்படை கல்வி அறிவாக இருந்தால் தான் அறிவாளியாக இருக்க முடியும். கடந்த காலத்தில் நீங்கள் அறிவாளியாக இருப்பதற்கு உங்களுக்கு பள்ளிக்கூட அறிவு தேவையில்லை, பள்ளிக்கூட அறிவு தேவையில்லை. அதே நேரத்தில் ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும், தொழிலை கற்றுக்கணும். விவசாயத்தை தவிர ஏதாவது ஒரு தொழில் பிறரிடம் போய் கற்றுக்கணும். கடந்த காலத்தில் அறிவுடையவராக இருக்க வேண்டுமென்றால் கடந்த காலத்தில் ஒரு முப்பது தொழிலை மக்கள் செஞ்சாங்களே, இந்த தொழிலை ஏதாவது ஒரு தொழிலை, தச்சு தொழில், கொல்லை தொழில், அந்த கருவி, அப்புறம் வீடு கட்டுற தொழில், இந்த மாதிரி ஒரு முப்பது தொழில், மண்பானை செய்கிற தொழில், இந்த மாதிரி ஒரு முப்பது தொழில். இந்த தொழிலில் ஏதாவது ஒரு தொழிலை, கோயில் கட்டுவது அப்படி இப்படின்னு ந சிலை செய்வது, இப்படி ஒரு முப்பது தொழில் இருக்கும். தங்க ஆபரணங்கள் செய்வது, இப்படி ஒரு முப்பது தொழில், போரிடுவது, இப்படி ஒரு முப்பது தொழில் இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் அவங்கள அறிவுடையோர் என்று, அவர் ஏதாவது பிறரிடம் போய் கற்றுக்கொண்டிருக்கிறார் என்று பொருள். அதுதான் கல்வி. கடந்த காலத்தில் அவர் ஏதாவது ஒரு தொழில், விவசாயத்தை தவிர பிற தொழில், விவசாயம் என்பது ஒரு பொதுவான தொழில். கடந்த காலத்தில் யார் கல்வியாளர்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, கடந்த காலத்தில் பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது. அப்போ கடந்த காலத்தில் யார் வந்து கல்வியாளர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, திறமையானவர்கள் அப்படின்னு யார் நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, விவசாயத்தை தவிர உனக்கு வேறு ஏதாவது தொழில் தெரியுதா, சட்டிப்பானை செய்கிறியா, அல்லது வந்து தச்சு தொழில் கதவு ஜன்னல்லாம் செய்கிறியா, அல்லது வீடு கட்ட தெரியுமா, அல்லது கோயில் கட்ட தெரியுமா, அல்லது சிலை செய்ய தெரியுமா, அல்லது தங்க ஆபரணங்களை செய்வதற்கு உனக்கு தெரியுமா, வெள்ளி ஆபரணங்களை செய்வதற்கு உனக்கு தெரியுமா, இப்படி அப்போ போரிடுவதற்கு தெரியுமா, இப்படி ஏதாவது ஒரு தொழில், ஒரு முப்பது தொழில் தான் இருக்கும் அதிகபட்சமாக. அந்த தொழிலை ஏதாவது ஒன்று தெரிஞ்சாதான் தெரிஞ்சால் மட்டும்தான் ஒன்றை வந்து கல்வியாளர்களாக அன்னை அந்தைய காலத்தில் ஒப்புக்கொண்டார்கள். இன்றைக்கி படித்தவங்கன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இன்றைக்கி படித்தவங்கன்னா யார்? ஒரு டிகிரி டிகிரி படிச்சிருக்கணும், பன்னெண்டாவது வரைக்குமா படிச்சிருக்கணும். அப்போ தான் அவங்கள வந்து படித்தவங்க. டிகிரி பன்னெண்டாவது வரைக்கும் படித்தா போது ஏதாவது ஒரு இளங்கலை பட்டப்படிப்பாக படிச்சிருந்தா தான் அவங்கள நம்ம படித்தவங்க அப்படிங்கிற அந்த உணர்வு அவர்களுக்கும் ஒரு தன்னை பற்றின ஒரு உயர்வான மனப்பான்மை வரும். அப்போ கடந்த காலத்தில் அப்படிப்பட்ட மனப்பான்மை யாருக்கு இருந்தது அப்படின்னா, இந்த பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள்லாம் இல்லாத அந்த காலத்தில் அப்படி ஒரு மனப்பான்மை யாருக்கு இருந்தது என்றால், ஏதாவது ஒரு தொழில், ஒன்று சட்டிப்பானை செய்ய தெரியணும், அல்லது தச்சு தொழில் செய்ய தெரியணும், அல்லது கதவு ஜன்னல் செய்ய தெரியணும், வீடு கட்ட தெரியணும், கோயில்களை சிலைகளை வடிக்கிற தெரிஞ்சிருக்கணும், போர் ஆயுதங்களை உருவாக்க தெரிஞ்சிருக்கணும், சண்டை போட தெரிஞ்சு, ஏதாவது ஒரு தொழில் தெரிஞ்சிருக்கணும் விவ விவசாயத்தை தவிர. அவங்கள தான் படித்தவங்க, திறமையானவங்க அப்படின்னு நம்புனாங்க கடந்த காலத்தில். பள்ளிக்கூடம் இல்லாத காலங்களில், பள்ளிக்கூடம் இல்லாத காலங்களில் அவர்கள் அவர்கள் தான் படித்தவர்கள், அவர்கள் தான் திறமையானவர்கள், உலக விவரம் தெரிந்தவர்கள் என்று நம்பினார்கள். இல்லை விவசாயத்தையே முழு நேரமும் செஞ்சவங்களும் இருக்காங்க அந்த காலத்தில். அப்படியும் அப்படியும் செய்யலாம் ஒரு உபத்தொழிலாக. ஆனால் அவங்கள விட விவசாயத்தையும் செஞ்சுக்கிட்டு இன்னொரு தொழிலையும் செய்கிறாங்க பாருங்கள். ஒரு தச்சு கதவு ஜன்னல் செய்கிற தொழில், அவங்க இன்னும் திறமையானவர்களாக பார்க்கப்பட்டார்கள். அது ஒரு மோகம், கடந்த காலத்தில் ஒரு மோகம். இன்றைக்கி படிச்சு படிக்கிறது ஒரு மோகமாக இருக்குல்ல, இன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் போய் கல்லூரியில் படிப்பது என்பது ஒரு மோகமாக இருக்கிறதுல. அப்போ அந்த கடந்த காலத்தில் எது மோகமாக இருந்ததுன்னா, ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மோகமாக இருந்தது. எனக்கு ஒரு தொழில் தெரியும், கதவு ஜன்னல் செய்ய தெரியும், சண்டை போட தெரியும், சட்டி பானை செய்ய தெரியும். அப்போ நான் சட்டி பானை செய்கிறதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. எல்லார் வீட்லேயும் சட்டி பானை எல்லாருக்குமே தேவை. இன்றைக்கி வந்து எவர் சில்வர் பாத்திரம்லாம் எவ்வளோ ப அலுமினிய பாத்திரம்லாம் இன்றைக்கி எப்படி ஒரு பயன்பாட்டு அத்தியாவசிய தேவையாக இருக்குது, அதே மாதிரி தான் அன்னைக்கு சட்டி பானைங்கிறது. அப்போ அது அந்த தொழில் வந்து ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு தொழில். அந்த மாதிரி அப்புறம் மருத்துவர், மருத்துவராக இருக்கிறது அன்னைக்குள்ள தொழில்களில் ஒன்று. அந்த மாதிரி நிறைய தொழில். அப்போ அன்னைக்கு படித்தவங்க யாருன்னா இந்த மாதிரி தொழில்களை செய்கிறவங்க தான் அன்னைக்கு படித்தவங்க. அன்னைக்கு அந்த தொழிலை செஞ்சவங்க யார்? அவங்க தான் திறமையானவர்கள், அவங்க தான் படித்தவங்க. அவங்களுக்கும் ஒரு மரியாதை இருந்தது. கல்யாணம்லாம் பண்ணுறாங்கன்னா பையனுக்கு என்ன தொழில் தெரியும்? விவசாயம், தோட்டம் விவசாயம் பார்த்துக்கிற, வேறு என்ன தொழில் தெரியாதா, வேறு எந்த தொழிலும் தெரியாதா அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி இல்லைங்க எங்களுக்கு பெரிய தோட்டம், இதை பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் போதுவாக இருக்குது, இதுலேயே நல்ல வருமானம் கிடைக்குது அப்படின்னா ஓகே, அதெல்லாம் பார்ப்பாங்க. ஓகே சரி, உங்கள் பகுதியில் வந்து மழையே கிடையாதே, விவசாயம் எப்போவுமே உங்களுக்கு கை கொடுக்காத, விவசாயம் இல்லாத நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எனக்கு எனக்கு கதவுலாம் ஜன்னல்லாம் செய்வேங்க, வீடு கட்டுவேன், இப்படி ஏதாவது ஒரு தொழிலை சொன்னால் இன்னும் ஒரு பாதுகாப்பு, அவருக்கு இன்னும் ஒரு மரியாதை.
அந்த மாதிரி அவருக்கு இன்னும் வரவேற்பு. இது கடந்த கால நிலைமை. கடந்த காலத்தில் பள்ளிக்கூடம் தேவையில்லை. ஆனால் அன்னைக்கு யார் கடந்த காலத்தில் யார் படித்தவங்கன்னா இந்த மாதிரி தொழில் செய்கிறவர்கள், தொழில் தெரிந்தவர்கள். விவசாயத்தை தவிர பிற தொழில்கள் ஒரு முப்பது தொழில் இருக்கும், அதில் ஏதாவது ஒரு தொழில் தெரிந்தவர்கள் அவங்க தான் வந்து படித்தவங்க. அப்புறம் இந்த முப்பது தொழில்களை செய்கிற வழக்கம் தான் கடந்த காலத்தில் இந்த தானியங்கி இயந்திரங்கள் வருவதற்கு முன்பு ஒரு முந்நூறு வருஷத்துக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்பு உலகம் முழுக்க ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருஷமாக இந்த முப்பது தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முப்பது தொழிலுக்கு மேலே புதுசாக எந்த தொழிலும் வரல, அந்த தேவையும் இல்லை, அந்த அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தொழில்நுட்பமும் இல்லை. வெறும் முப்பது தொழில் தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த உலகத்தில் மக்கள் எல்லாரும் ஒரு முப்பது தொழில் தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி நல்லா அரிசி கோ அல்லது கேழ்வரகு கோதுமை இதெல்லாம் நல்லா உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டு அவர்களுக்கு இந்த மூட நம்பிக்கை வந்துடும். அளவுக்கு அதிகமான வலிமை, வன்முறை உணர்ச்சி அதெல்லாம் வரும்போது மனிதத்தன்மை இழந்து பேய்த்தன்மை வந்துவிடும், மிருகத்தன்மை வந்துவிடும், அல்லது அதையும் தாண்டி பேய்த்தன்மை உருவாகிவிடும். அப்போ அவங்க மனுஷங்களை அவங்களுக்கு அறிவு இல்லாமல் போயிது, மூட நம்பிக்கை வந்து விடுகிறது. அப்போ வந்து என்னென்னா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சில் வந்து எப்படி த பண்பாக பேசுவது, பணிவாக பேசுவது, அன்போடு பேசுவது, ப அதெல்லாம் தெரியாமல் அப்போ சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த காலத்தில் ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகிலிருந்து கடந்த ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்பு வரைக்கும் தொழிலுங்கிறது ஒரு மொத்தம் முப்பது தான் இருந்தது. ஒரு மூவாயிரம் வருஷமாக வெறும் முப்பது தொழில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு நல்லா உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு உடம்புல அளவுக்கடியும் வ வன்முறை உணர்ச்சி வலிமையெல்லாம் வரும்போது நான் என்ன பேச்சு வழக்கில் ஒரு நல்ல சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் அந்த போர். கடந்த ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான வருஷங்களாக ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு மேலாக இந்த மன்னர்கள் சண்டைகள் போர்கள் ஒரு வழக்கமாகவே இருந்தது. அது மனித வாழ்க்கை முறையாகவே இருந்தது. சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் சண்டைங்கிறது மனித வாழ்க்கையில் ஒன்று அப்படின்னு ந நம்பிக்கிட்டு இருந்தாங்க, நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. சண்டை போடாமல் இருக்க முடியுமா அப்படின்னு நீ இருக்கணும்னு நினச்சாலும் உன்னை இருக்க விட மாட்டாங்க. ஒரு நாட்டு மக்கள் சண்டை போடக்கூடாதுன்னு நினச்சாலும் பக்கத்து நாட்டுக்காரன் வந்து எங்கேயா இருந்து வந்து சீண்டுவான். வந்து சண்டை போடும்போது நம்ம சண்டை போட்டு தான் ஆகணும். ஆயுதங்களை கையில் எடுக்காமல் இருக்கவே முடியாது. அப்போ இவங்க வந்து மனித வாழ்க்கை வன்முறையாக மாறி இருந்தது. வன்முறையாக ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரம் வருஷமாக மூவாயிரம் வருஷமாக அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஊர்க்காரங்க இன்னொரு ஊர்க்காரங்களோட சண்டை, ஒரு நாட்டினர் இன்னொரு நாட்டினர் சண்டை போடுறது, ஒரு தெருவுக்காரங்க இன்னொரு தெருவுக்காரங்களோட சண்டை, ஒரு குடும்பத்தினர் இன்னொரு தெரு, குடும்பத்துக்குள்ளே சண்டை சண்டை சண்டை, எங்கே பார்த்தாலும் சண்டை. சண்டை போடுறது தான் மனித வாழ்க்கை முறை. அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் அன்பு இல்லை, பாசம் இல்லை, மூட நம்பிக்கை, வன்முறை பயம், மரண பயம், ஒரு அமைதியாக தூங்க முடியாது, அமைதியாக வாழ முடியாது, ஒரு மரியாதை கிடையாது. யாருக்கு உடம்புல வலிமை இருக்கோ அவன் தான் பெரிய ஆள், மற்றவங்கெல்லாம் வந்து வலிமை குறைந்தவர்கள், அடிமையாக இருக்கணும், அவமானப்படணும். பெண்கள் ஆண்களை விட வலிமை குறைந்தவர்கள், அவங்க அடிமைப்படணும், அவமானப்பட அவமானப்படுத்தப்பட்டார்கள். எளிதாக அடிமைப்படுத்துவதற்கும் அடிமைப்படுத்துவதற்கு ஆண்களுக்கு எளிதாக இருந்தது யாருன்னா இந்த மாதிரி பெண்கள், குழந்தைகள், அப்புறம் முதியவர்கள்.
அப்படி சண்டை சண்டை சண்டைன்னு சண்டை போட்டுக்கிட்டே செத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் இந்த தானிய இந்த அப்புறம் வந்து கடந்த காலத்தில் வந்து தானியங்கி இயந்திரங்கள் வந்தது. அப்போ வந்து இந்த சண்டை வந்து உச்சக்கட்டத்துக்கு போகுது. ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்பு ஒரு தானியங்கி இயந்திரங்கள்லாம் வருது. அப்போ சண்டை உச்சக்கட்டத்துக்கு போய் முதல் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர், ஒரு அணுகுண்டை போட்டாங்க. அப்போ தான் அமைதி அடையுது. அப்போ தான் இந்த சண்டை போடுகிற வழக்கத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வருகிறது. அது வரைக்கும் இருந்த போரிடுகிற நடைமுறை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போய் அதோட விளைவுகளை உணரும் போது தான் வாயை மூடிக்கிட்டாங்க. அடடா, போருங்கிறது இனிமேல் நம்ம வந்து சண்டை போடுறது கூட நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம். தொடர்ந்து நம்ம சண்டை போட்டால் அந்த அணுகுண்டை போட்ட உடனே உலகம்லாம் என்ன பண்ணிச்சு அப்படின்னா, என்ன உணர்ந்ததுன்னா, சண்டையை இத்தோடு நிறுத்து, ஏன்னா நம்ம இனிமேலும் இனிமேலும் சண்டை போட்டோன்னு வச்சுக்கோ, இந்த அணுகுண்டுகள்லாம் அணுகுண்டெல்லாம் வந்த பிறகு, அணுகுண்டு ஹிரோசிமாவில் போட்ட பிறகு இனிமேல் சண்டை போடுறது கூட நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம், அதனால் சண்டை போடுறதை இத்தோடு நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்த ஆரம்பித்தாங்க. இப்போவும் சண்டை நடக்குது, அது வேறு விஷயம். ஆனால் சண்டை போடுறதை நிறுத்திட்டாங்க மக்கள், ஒத்துக்கிட்டாங்க, உலகம் முழுக்க ஒத்துக்கிட்டாங்க. பூமி உருண்டைங்கிறது எப்படி ஒத்துக்கிட்டாங்களோ அது மாதிரி உலக சண்டை போடக்கூடாதுங்கிறதும் ஒரு உண்மை தான். போரிடக்கூடாது என்பது ஒரு உண்மை தான். பூமி உருண்டை என்பது ஒரு உண்மையோ அதுபோல் போரிடக்கூடாது என்பதும் ஒரு உண்மை. அதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. எப்போ ரெண்டாம் அணுகுண்டு போட்டாங்க பாருங்கள், அப்போ தான் கண்டுபிடிச்சான். ஸோ போரிடக்கூடாது என்கிற உண்மையை கண்டுபிடிப்பதற்கு எவ்வளோ பெரிய முயற்சி தேவை, எவ்வளோ பெரிய பரிசோதனை முயற்சி தேவைப்படும் பாருங்கள், எவ்வளோ பெரிய இழப்புகள், எவ்வளோ பெரிய உயிர்களை விலையாக கொடுக்குறோம் பாருங்கள். உயிர்களை விலையாக கொடுத்து தான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து தான் அந்த உண்மையை நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஒரு உண்மைக்கு எவ்வளோ வேல்யூ பாருங்கள். போரிடக்கூடாது என்கிற உண்மையின் அந்த உண்மையோட மதிப்பு பாருங்கள். பல கோடிக்கணக்கான உயிர்களோட விலையாக கொடுத்துருக்கோம். ஏன்னா முந்நூ மூவாயிரம் வருஷமாக உலகங்கள் கண்டுபிடிச்சதுலேருந்து நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சிற்றரசர்கள், மன்னர்கள், பக்கத்து ஊர்க்காரன் அருவா எடுத்து சண்டை போடுறது, வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாவறது எல்லாம் அந்த உலகத்துக்கு உலோகங்களுக்கு நாம் கொடுக்குற விலை. உலோகங்கள் வந்து எவ்வளோ ஆபத்தானது என்பதுக்காக நாம் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நாம் கொடுத்த விலை தான் இந்த போர்கள் மூலமாக செத்தது. போர்கள் எல்லாம் உலோகத்தால் தான் நடக்குது. கடந்த காலத்தில் வாளை வச்சு ஈட்டி வச்சு சண்டை போட்டாங்க. இப்போ வந்து துப்பாக்கி வச்சு பீரங்கி வச்சு சண்டை போடுறாங்க, ஏவுகணை எல்லாம் உலோகங்கள் தானே. உலோகங்களுக்கு நாம் கொடுக்குற விலை. அப்போது ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறோம். போரிடக்கூடாது என்கிற உண்மையை கண்டுபிடிப்பதற்காக அந்த உண்மையை மூவாயிரம் வருஷமாக நம்ம பரிசோதனை நடத்தியிருக்கோம். உலோகங்கள் கண்டுபிடிச்சதுலேருந்து அந்த பரிசோதனை தொடங்குது. போரிடக்கூடாது, வன்முறை கூடாது அப்படின்னு கடைசியில் அதோட உச்சக்கட்டம் தான் ஹிரோசிமா நாகசாகியில் ரெண்டு அணுகுண்டை தூக்கி போட்டாங்க. அப்போ தான் முடிவுக்கு வருது. அப்போ தான் போரிடக்கூடாது என்கிற உண்மையை கண்டுபிடிச்சாங்க. ஒரு மூவாயிரம் வருஷ பரிசோதனை அது. அப்போ தான் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. பூமி உருண்டை தான் அப்படின்னு உலகமே ஏற்றுக்குச்சுல்ல, அதே மாதிரி உலகமே போரிடக்கூடாது என்பதை ஏற்றுக்கொண்டது. இன்றைக்கும் பூ பூமி உருண்டை கிடையாது, இன்றைக்கும் சொர்க்கம் இருக்குது நரகம் இருக்குன்னு நம்புறவங்க இருக்காங்கல்ல, அவங்க உருண்டை உருண்டைங்கிறத நம்பலைன்னு தானே அர்த்தம். எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்களா? இன்றைக்கி பூமி உருண்டைங்கிறத எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்களா? கிடையாது. இன்றைக்கும் சரகன் நரகம்னு ஒன்று இருக்குது, சொர்க்கம்னு ஒன்று இருக்குது. செத்ததுக்கப்புறம் நரகத்துக்கு போவோம் சொர்க்கத்துக்கு போவோம் நம்புகிற மக்கள் அத்தனை பேருமே பூமி உருண்டைங்கிறத ஏற்றுக்கலைன்னு தானே அர்த்தம்.
பூமி உருண்டை அப்படிங்கிறத ஏற்றுக்கலை அப்படின்னு தானே அர்த்தம். அதனால் அல்லது இயற்கையை உண்மை அந்த அறிவியலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தானே அதான அர்த்தம். வானத்தில் ஏதோ ஒரு உலகம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு தானே இருக்காங்க, அவங்க அறிவியலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தானே அர்த்தம். அதனால் அதுக்காக நம்ம வந்து அறிவியல் வந்து இப்போ இன்னும் ஏற்றுக்கலை, எல்லாரும் ஏற்றுக்கிற வரைக்கும் நான் காத்திருப்பேன்னு காத்திருக்கேன். பெரும்பான்மையானவர்கள் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். அப்போ அதன் அது மாதிரி தான் போரிடக்கூடாது. இன்றைக்கும் போர் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா கூட போரிடக்கூடாது என்பதை பெரும்பான்மையான மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.